என்னது, ஆக்ட்ரஸ் நயன்தாரா அவர்கள் Vignesh Shivan அவரை divorce பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான விஷயம் தான் சோஷியல் மீடியால பயங்கரமா ஷேர் ஆகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இவங்க ரெண்டு பேரும் ஆறு வருடங்களா காதலிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கோலாகலமா பயங்கர கிராண்டா மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அதுவுமே சோஷியல் மீடியால படு பயங்கரமா ஷேர் ஆச்சு. அந்த நிலைமையில இப்ப ரீசெண்டா ரெண்டு பேரும் divorce வாங்கிட்டாங்க, தனித்தனியா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வதந்திகள் கூட வந்தாலுமே அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்திருக்கக்கூடிய வீடியோ பயங்கரமா ஷேர் ஆகி இதன் மூலமா ரெண்டு பேரும் பிரியல அப்படிங்கிற ஒரு கருத்தும் நிலவிட்டு இருந்தது. அந்த டைம்ல இப்ப ரீசெண்டா நயன்தாரா அவர்கள் அதிர்ச்சி கொடுக்குற மாதிரி அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில என்ன ஷேர் பண்ணிருக்காங்கன்னா, ம் I am lost அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணிருக்காங்க. இது எதுக்காக அவங்க ஷேர் பண்ணிருக்காங்க? ஒருவேளை விவாகரத்து சர்ச்சைக்காக ஷேர் பண்ணிருக்காங்களா? அப்படி இல்லைன்னா ஏதாவது வரக்கூடிய மூவியோட அப்டேட்டா, இல்ல அவங்க உருவாக்கி இருக்கக்கூடிய கம்பெனிக்கான அட்வர்டைஸ்மெண்ட் ஆடா அப்படின்னு பல பேருமே குழம்பி போயிருக்காங்க. அண்ட் ஆக்ட்ரஸ் நயன்தாரா அவர்களுடைய ரீசெண்டான இந்த போஸ்ட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க.